அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எமது குடும்ப வாழ்க்கை எமக்கு மத்தியிலே நிம்மதியையும் சந்தோஷத்தையும் மன அமைதியையும் ஏற்படுத்துவதற்கு அல்லாஹ் தாலா குடும்ப வாழ்க்கையை சக்கனுன் லஹும் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். உங்களுக்கான ஒரு மன நிம்மதி, மன அமைதி அந்த குடும்ப வாழ்க்கையிலே கணவன் மனைவிக்கு மத்தியில் உள்ள உறவிலே இருக்கிறது என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். ஒமின் ஆயாத்திஹி, அல்லாஹ் தாலாவோட அத்தாட்சிகளில் உள்ளதுதான் இந்த திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி என்ற உறவு முறை அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் உள்ளது என்று அல்லாஹ் தாலா குர்ஆனிலே சூரத்து ரூம்லே சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே கணவன் மனைவி என்று சொல்கின்ற அந்த உறவிலே சில விரிசல்கள் வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. ரெண்டு உறவுகள், ரெண்டு பேரோடு நாங்கள் சேர்ந்து வாழ்கின்ற பொழுது நூற்றுக்கு நூறு எல்லோரும் எல்லா எல்லா காரியங்களிலும் ஒரே சிந்தனையில், ஒரே அறிவு தரத்தில், ஒரே விளக்கத்தில் இருப்பார்கள் என்று சொல்ல முடியாது. ஒருவரை விட ஒருவர் அறிவிலும் விளக்கத்திலும் வித்தியாசப்படலாம், சிந்தனைகள் வித்தியாசப்படலாம், உணர்வுகள் வித்தியாசப்படலாம், புரிதல்கள் வித்தியாசப்படலாம். ஒருவர் சில போது ஒருவருடைய ஒருவர் அமைதியான குணம், ஒரு ஒரு தா தாழ்ந்த குணத்தில் இருப்பார். இன்னொருவர் கொஞ்சம் ஒரு கடுமையான குரலிலே பேசக்கூடியவராக இருப்பார். ஒருவருக்கு அதிகமாக கோப உணர்வு, கோப பல கோபம் வரக்கூடிய நிலையில் இருப்பார். இன்னொருவர் கோபம் வருவதே அவருக்கு கோபப்படுகின்ற அந்த தன்மை குறைந்த நிலையில் இருக்கும். இன்னொருவர் வெட்க உணர்வு அதிகம் இருக்கும். இன்னொருவர் எதையும் எடுத்தெடுத்து எடுத்தெறிந்து பேசக்கூடிய நிலையில் இருப்பார். இப்படி கணவன் மனைவிக்கு மத்தியில் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் ஒருவருக்கொருவர் புரிந்துணர்வு இருக்க வேண்டும். எனது மனைவியுடைய தன்மைகள் என்ன, அவளுடைய குணாதிசயங்கள் என்ன, எந்த நேரத்தில் அவள் கோவப்படுவாள், எந்த நேரத்தில் அவள் சந்தோஷப்படுவாள், எந்த நேரத்தில் அவள் எடுத்தெறிந்து பேசுவாள், அல்லது எந்த நேரத்தில் அவள் என்னை இதை அவள் புரிந்து கொள்வாளா புரிந்து கொள்ள மாட்டாளா. அதே போல ஒரு மனைவி தனது கணவனை பற்றி, கணவன் வருகின்ற நேரம் அவர் அவனுடைய எந்த நேரத்தில் அவன் கோபத்தோடு இருப்பான், எதை சொன்னால் அவனுக்கு கோபம் வரும், எதை செய்தால் அவன் விரும்புவான், எதை செய்தால் அவன் விரும்ப மாட்டான் போன்றவைகளை கணவன் மனைவியுடைய வாழ்க்கையில் ஒருவருக்கொருவர் புரிந்துணர்வு மிக முக்கியமானது. இந்த புரிந்துணர்வு இல்லாத பொழுது குடும்ப வாழ்க்கைகள் சீரழியும், அதனால் பிள்ளைகளுடைய வாழ்க்கைகள் சீரழியும், அதனால் ஒரு சமூகத்துடைய ஒரு சமூகம் சீரழிவதற்கு இந்த குடும்ப வாழ்க்கையுடைய தடம் பிறழ்வு காரணமாக அமையும். எனவே தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஷைத்தானுக்கு மிக விருப்பமானது கணவன் மனைவியை பிரிப்பது, கணவனுக்கு மனைவிக்கு மத்தியிலே பிளவை ஏற்படுத்துவது ஷைத்தானுக்கு மிக விருப்பத்துக்குரிய காரியம் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். எனவே தான் அழகான ஒரு செய்தியை சொன்னார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், லா யஃப்ரக் முஃமினு முஃமினத்தன் இன் கரிஹ மின்ஹா ஹுலுகன் ரதிய மின்ஹா ஆஹர். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு முஃமினான ஒரு ஆண் ஒரு முஃமினான பெண்ணை குறை காண வேண்டாம்.
குறை காண வேண்டாம். அவளிடம் நீ ஒரு குணத்தில் ஒரு குணத்தை வெறுத்தால் இன்னொரு குணத்தை நீ தேடிப்பார், அதை நீ விரும்புவாய், அதிலே நீ திருப்தி காண்பாய் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இது சஹீஹ் முஸ்லிமில் இந்த ஹதீஸ் பதிவாகிறது. எனவே கணவனுக்கும் கணவனிடம் ஒரு சில குணங்களில் நீங்கள் வெறுக்கிறீர்களா? சில போது நீங்கள் விரும்பக்கூடிய நிறைய குணங்கள் அவனிடம் இருக்கும். அதை தேடி பார்த்து நீங்கள் வெறுக்கின்ற ஒரு சில குணங்களை மாற்றுவதற்கு முயற்சி செய்யுங்கள். அந்த ஒரு சில குணங்களை வைத்து வாழ்க்கையை முடித்து விடாதீர்கள். அதே போல மனைவியிடம் ஒரு சில குணங்கள் நீங்கள் வெறுக்கிறீர்கள், அது மார்க்கம் தடுக்காத சில பழக்க வழக்கங்களில் வரக்கூடிய இயல்பாக உள்ள சில குணங்களாக இருக்கும். அந்த குணங்கள் ஒரு சில குணங்களை வைத்து வாழ்க்கையை முறித்து கொள்ளாதீர்கள், முடித்து கொள்ளாதீர்கள். நீங்கள் விரும்பக்கூடிய நிறைய குணங்கள் அவளிடம் இருக்கும். நீங்கள் தேடி பாருங்கள், நீங்கள் திருப்தி காணக்கூடிய நிறைய குணங்கள் இருக்கும். அதை கண்டு நீங்கள் திருப்தி கண்டு கொள்ளுங்கள். ஒரு சில குறைகளை வைத்து வாழ்க்கையை முறித்து கொள்ளாதீர்கள் என்பதை அல்லாஹ்வின் தூதர் மிக அழகாக எங்களுக்கு கற்றுத்தருகிறார்கள். எனவே கணவன் மனைவி வாழ்க்கை என்பது ஒரு அற்புதமான ஒரு ஒரு அற்புதமான ஒரு இணைப்பு, ஒரு நிம்மதி, ஒரு சந்தோஷம், ஒரு அன்பை அல்லாஹ் தாலா அந்த உறவுக்குள்ளே வைத்திருக்கிறான். எனவே அந்த உறவை நாங்கள் பாதுகாத்துக் கொள்வதும் அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், பெண்கள் விடயத்திலே நீங்கள் மிகவும் கவனமாக நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் கடைசி உரையிலும் வசியத்து செய்தார்கள். இஸ்தௌசௌ பின் நிசாஇ ஹைரன், பெண்கள் விடயத்திலே நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள், பெண்கள் விடயத்தில் நல்ல முறையிலே நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார் என்றால், இன்றைக்கு சர்வ சாதாரணமாக இந்த விவாகரத்து, தலாக் என்ற பிரச்சனை சின்ன சின்ன அற்பமான காரணங்களுக்காக, சின்ன சின்ன புரிதல்கள், தவறான புரிதல்களுக்கு பின்னால் குடும்ப வாழ்க்கையே சீரழிந்து போவதை பார்க்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, எமது அல்லாஹ் தாலா எமக்கு தந்த வாழ்க்கையை நாங்கள் சரியாக அடையாளம் கண்டு, ஒருவருக்கொருவருடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு, பண்புகளை ஒருவருக்கொரு அடையாளம் கண்டு கொண்டு நாங்கள் கணவன் மனைவியுடைய இந்த குடும்ப வாழ்க்கையை நல்ல முறையில் அமைத்து கொள்ள அல்லாஹ் தாலா எம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.